Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான அவங்க ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் ஷைனிங்காக இருக்கிறதுக்கும் அவங்களோட ரெட் பிளட் செல்ஸை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இது வந்து வேறு எதுவும் இல்லை, ABC smoothie தான். இது வந்து நம்ம பேபிஸ்க்குமே தாராளமாக வந்து இன்க்ளூட் பண்ணலாம். 7 மந்த்ஸில் இருக்கக்கூடிய பேபிஸ்லேருந்தே வந்து இதை நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து தனித்தனியாக ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணுமே கொடுத்து பழக்கப்படுத்திருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி மூணும் ஒன்றா செஞ்சு கொடுத்து பாருங்கள். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நான் வந்து சின்ன சைஸ் கேரட்டாக இருக்கனால 2 கேரட் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் பீட்ரூட் 1, ஆப்பிள் வந்து ஒரு ஆஃப் ஆப்பிள் எடுத்துக்கோங்க போதும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிள் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட்டும் பீட்ரூட்டும் வந்து பார்த்திங்கன்னா துருவிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறனால. நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணுறதா இருந்தால் வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணுமே வந்து கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஒரு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஓப்பன் மெத்தடில் வந்து செய்ய போகிறேங்கிறனால சாஸ்பேனில் வந்து ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 minutes வந்து குக் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். தண்ணி வந்து நிறைய ஆட் பண்ணிடாதீங்க, நமக்கு வந்து ஸ்மூத்தி மாதிரி கிடைக்காது, ரொம்ப வந்து ஜூஸ் மாதிரி போயிடும். அதனால் வந்து தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 minutes வந்து நல்லா வந்து தட்டு போட்டு மூடி இதை வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்டா கரோட்டின் வந்து இருக்கிறனால பேபிஸோட கண் வளர்ச்சிக்கு, அதேமாதிரி அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கெலாம் வந்து இது நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து அனிமியாவில் இருக்கக்கூடிய பேபிஸ்க்கு கூட நம்ம வாரத்தில் 2லேருந்து 3 டைம் வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டே வரும்போதும் அதுலேருந்து வெளிவரத்துக்கும் இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபைபர் கண்டென்ட்டும் நிறையா இருக்கனால கான்ஸ்டிபேஷன்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். பேபிஸ்க்கு மட்டும் கிடையாது, ஸ்கூல் போய்ட்டுற கிட்ஸ்க்கு கூட நம்ம ஈவினிங் வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தி செஞ்சு கொடுக்கும்போது பேபிஸ் வந்து நல்லா விரும்பி குடிப்பாங்க. நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக வந்து இது இருக்கும். நம்ம பேபிஸ்க்கு இன்க்ளூட் பண்ணுறோம் அப்படிங்கும் போது கேரட், பீட்ரூட், ஆப்பிள் வந்து தனித்தனியாக கொடுத்துட்டு பேபிஸ்க்கு செட் ஆகிக்கிச்சு அப்படிங்கும் போது இந்த மூணும் ஒன்றா சேர்ந்து கொடுத்து பாருங்கள். நம்ம 7 மந்த்ஸ்லேருந்தே இது வந்து தாராளமாக இன்க்ளூட் பண்ணலாம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் அந்த நேச்சுரலாக இருக்க ஸ்வீட்டே வந்து பேபிஸ் வந்து நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்வீட்டுக்கு வந்து இதில் வந்து எதுவுமே அடிஷ்னலாக ஆட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறையா இருக்கனால பேபிஸோட இம்யூன் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறதுக்கும் வந்து இது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஃபோலேட், விட்டமின் B6 இதெல்லாம் இருக்கனால பேபிஸோட பிரைன் டெவலப்மெண்ட்டுக்கும் வந்து இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஒரு 4 to 5 மினிட்ஸ்லேயே வந்து நல்லா குக் ஆயிரும். ஏன்னா நம்ம கேரட் பீட்ரூட்லாம் துருவி போட்டிருக்கனால அது வந்து சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட ஒரு 3 விசில் விட்டு கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸ்டீம் பண்ணுறதா இருந்தால் கூட ஸ்டீமரில் வந்து நீங்கள் வந்து ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வந்து நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், வந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கொஞ்சமாக தண்ணி இருக்க மாதிரி மட்டும் வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் கிரைண்ட் பண்ணுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து தண்ணியெல்லாம் வற்றி எல்லாமே நல்லா குக் ஆயிருச்சு. அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆற வச்சுக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா வந்து கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா, உங்கள் பேபிஸ் வந்து பசும்பால் குடிப்பாங்க அப்படின்னா நீங்கள் பசும்பால் கூட கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணி நீங்கள் இதோட வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். பேபிஸோட வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். என் பேபி வந்து பசும்பால்லாம் வந்து குடிக்க மாட்டான். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சிக்கு வர அளவுக்கு வந்து நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து கால்சியம் நிறையா இருக்குது. அதே மாதிரி காப்பர், ஜிங்க், மெக்னீஷியம் இந்த மாதிரி பேபிஸோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸும் வந்து நிறையா இருக்குது. நம்ம பேபிஸ்க்கு வந்து இதை வந்து ரெகுலராக கொடுத்துட்டு வரலாம். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி குடிப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்கூல் போகிற கிட்ஸ்க்கெலாம் கூட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக வந்து இதை வந்து நீங்கள் ஒரு சீக்கிரமாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பேபிஸ்க்கும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, அவங்க நல்லா சாப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் நல்லா மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வேணும் அப்படின்னா இதில் வந்து கொஞ்சமாக சீட்ஸ் பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சீட்ஸ் பவுடரோட ரெசிபி வந்து சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my videos.